உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி விருச்சக ராசி அன்பர்களுக்கு கடைசி 75 நாட்கள் guru peyarchi ஆகக்கூடிய பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த விருச்சக ராசி என்பவர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுஷ நட்சத்திரம் 1 2 3 4 பாதம், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதம் கொண்டவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்கள் இயற்கையாகவே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். மற்றவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய ராசி இந்த விருச்சக ராசி. எதையும் வாழ்க்கையில் சாதித்து காட்டக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். மற்றவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய விஷயங்களை தெரிந்து வைத்து கொள்ளக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். இதை தான் ஞானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஞானம் அதிகம் கொண்டவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த guru பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த 6ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறது வந்து என்னன்னு சொல்லுவோம்னா நோய், கடன், சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த குருவுடைய 6ஆம் இடம் அடுத்த 75 நாட்கள் அதே ராசியில் தான் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் தான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு மே மாதம் 1ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆக போகிறார். பிப்ரவரி 15லேருந்து 75 நாட்கள் guru உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க போகிறார். இந்த 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த தொழில் பண்ணுறவங்க நிறைய பேருக்கு இப்போ கடன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கால சூழல் நிறைய இப்போ பார்த்திங்கன்னா, அதுவும் பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 3 மாதத்தில் வந்து நான் கொஞ்சம் நிறைய கடன் வாங்கிட்டேன். ஏன்னா தொழிலுக்காக கொஞ்சம் பணம் வாங்கி நான் போட்டேன், ஆனால் அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் எதுவும் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து டாக்குமெண்ட் பிளெட்ஜ் பண்ணி வாங்க வேண்டியதாக போச்சு. சில பேர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கடன் வந்து அதிக வட்டிக்கு வாங்கி நம்ம இன்றைக்கி போட்டால் தான் நாளைக்கு வந்துருமே, நம்ம தான் அடுத்த மாதம் கொடுத்துடலாமே, பரவாயில்ல, கொஞ்சம் அதிக இன்ட்ரெஸ்ட்னாலும் பரவாயில்ல, நம்ம சம்பாரிச்சிடலாம், அதை விட ஒரு 3 மடங்கு சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செய்த விஷயங்கள் கடந்த ஒரு 3 மாதத்தில் மட்டும் அதிகமான பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க.
அதனாலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ரொம்ப ஒரு மன வருத்தத்தில் இருக்கீங்க, மனசு கஷ்டத்தில் இருக்கீங்க. நம்ம என்னடா இது தேவையில்லாமல் ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதே போல் நிறைய பேருக்கு வெளியில் பணம் வராதனாலையும் என்ன பண்ணிட்டீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, வெளியில் எங்கேயாவது ஒரு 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 மெட்டீரியல் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் நாளைக்கு தந்துடுறேன், ஒரு மாதத்தை தந்துடுறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த கமிட்மெண்ட்டை மீட் அவுட் பண்ண முடியாமல் அவங்க உங்களுக்கு பணம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்களும் என்ன பண்ணியிருப்பீங்க, வேறு வழி இல்லையே, நம்ம கம்பெனி நடத்த ஆகணுமே, சம்பளம் கொடுத்தாகணுமே, இல்லை இந்த பொருளை வாங்கி ஆகணுமேன்ட்டு ஏதாவது ஒரு வகையில் கடனை கொஞ்சம் வாங்க வேண்டிய சூழல் கடந்த ஒரு 3 மாதத்தில் நிறைய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த கடன் பிரச்சனைகள் குறையுமா அதிகமாகுமான்னு கேட்டால் அடுத்த ஒரு 75 நாட்கள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் எந்த காலத்து கொண்டும் நீங்கள் அது என்ன ஆகிட்டாலும் பரவாயில்ல, பிஸ்னஸே நடக்கலாம் கூட பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. கடன் மட்டும் வாங்காதீங்க. கடன் வந்து ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோடு வாங்க. இல்லை சார் நான் வாங்கி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக கம்மியான தேவைக்கு, அப்படி தேவை 100 ரூபா இருந்தால் கூட இல்லை பரவாயில்ல ஒரு 50 ரூபா வச்சு இந்த மாதம் சமாளிப்போம், இன்னொரு மாதம் சமாளிப்போம்னு சொல்லி அடுத்த 75 நாட்கள் அப்படி ஒரு உங்கள் வாழ்க்கையை ஓட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேறு எந்த அளவுக்கு பிரச்சனை வராது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வர மே மாதம் 1ஆம் தேதி வரப்போகிறாரு. அந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். உண்மையாக கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே போல் நிறைய இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே சத்துருக்கள் அதிகம். ஏன்னா அந்த சத்துருக்கள் அதிகம் அப்படின்னு சொன்னாவே தேவையில்லாத உங்களை பற்றி ஒரு தவறான புரிதல் எப்போவுமே எல்லார்கிட்டையும் இருக்கும். காரணம் என்னென்னா, நீங்கள் சைலண்டாக இருந்து எல்லாத்தையும் சாதிக்கக்கூடியவர்கள். நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் சரி ரொம்ப பதட்டம்லாம் பட மாட்டீங்க. சரி இந்த விஷயமா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சி நினச்சி அதுக்கு எப்படிலாம் பிளான் பண்ணணும், எப்படிலாம் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சி ஒரு வாழ்க்கையை அப்படியே நகர்த்திட்டு அதில் ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள். அது நிறைய பேருக்கு என்ன பண்ணிடும்னா, இவன் தேவையில்லாமல் நம்மளை வந்து இது பண்ணுறானே, இவன் வந்து இப்படி இப்படி வளர்ந்துட்டு இருக்கானே அப்படின்னு நிறைய தேவையில்லாத சத்துருக்கள் இயற்கையாகவே இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு எப்பவுமே உண்டு. ஆனால் இப்போ இந்த குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த சத்துருக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உண்டு. ஏன்னா இந்த குரு 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய நண்பர்களே எதிரியாகக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நடக்கும். ஏன்னா இந்த குரு அப்படின்னா நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த உங்கள் கூடயே இருக்கக்கூடியவர்கள் இந்த குரு அப்படின்னு ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு காலத்தில் ஆலோசகர்களாக இருந்திருப்பாங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸாக இருந்து நிறைய ஆலோசனைலாம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குமே வந்து நேரம் சரியில்லாதனால, இல்லை உங்களுடைய நேரம் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள நீங்கள் இழக்க வேண்டிய, அவங்க மூலயமாக பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு நடந்திருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதியும் குரு பகவான் தான். ரெண்டாம் இடம் சொல்கிறது குடும்பஸ்தானம் சொல்லுவோம். அப்போ இந்த ஒரு அடுத்த 75 நாட்கள் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டைகள் போடாதீங்க. குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தலையிடாதீங்க. எங்கே ஏதாவது உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சண்டை நடக்குது, இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பழக்கம் என்னென்னா, எந்த பிரச்சனை இருந்தாலும் ஈஸியாக ஃபேஸ் பண்ணுவீங்க. அதனால் என்னென்னா, உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா உங்களை தான் கூப்பிட்டு போவாங்க. நீங்கள் தான் அதை அணுகிற மாதிரி இருக்கும். நீங்கள் தான் அதுக்கு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு இடத்துல தான் எப்பவுமே இருந்துகிட்டே வந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் அந்த ஃபேமிலியில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அது சம்மந்தமான விஷயங்களை நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் அதிகமாக தான் ஆகும். அந்த அதிகமாகி உங்களுக்கு ஒரு மன குழப்பத்தையும் கொடுத்துரும். தேவையில்லாமல் நம்ம பேசிட்டோமோ, தேவையில்லாமல் நம்ம சொல்லிட்டோமோ, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதம் ஆல்ரெடி நடந்திருக்கும் சில பேருக்கெல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 75 நாட்கள் கவனமாக இருக்குன்றக்காக தான் அந்த பதிவை பண்ணுறோம். ஆனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கீங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்களை தேவையில்லாத நீங்கள் போய் ஈடுபடாதீங்க. அது பிரச்சனை, அதை அப்படியே அமைதியாக விடுங்க, அதுவே சரியாயிடும். ஏன்னா வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் போய் எது பண்ணாலும் உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். அந்த பிரச்சனை ஈஸியாக கையாண்டு வந்துடுவீங்க. ஆனால் இப்போ போனீங்கன்னா உங்களாலேயும் பிரச்சனை அதிகமாகிடும். அந்த பிரச்சனை நீங்களும் மாட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த குரு இரண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது இரண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால என்ன கேட்டிங்கன்னா, இந்த பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த பணம் குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பணம் வாங்கவும் கூடாது. அதே நேரத்தில் கொடுக்குறீங்க யாருக்காவது, இப்போ யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட பணம் கேட்குறாங்க, உங்களுடைய நண்பர்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க யாரோ பணம் கேட்குறாங்க அப்படின்னா அந்த பணம் திரும்பி வராதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக அந்த குரு பகவான் கொடுப்பார். என்ன சார் பணம் திரும்பி வரலாம், எப்படி சார் கொடுக்குறதுன்னு கூட யோசிக்கலாம். இல்லை சார் என் ஃப்ரெண்டு கேட்குறான், என் தம்பி கேட்குறான், எங்கள் அண்ணன் கேட்குறாங்க, எங்கள் அப்பா கேட்குறாரு, எங்கள் அம்மா, எல்லாம் தப்பு கிடையாது, சரிங்களா? இப்போ அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் உங்களுக்கு இலவசமாக செய்யணும்னு நினச்சிங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் திருப்பி கொடுக்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா செய்யுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. அதே நேரத்தில் அவங்க திருப்பி உங்களுக்கு கொடுப்பாங்க, நான் திருப்பி உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கமிட்மெண்ட்டை மட்டும் கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. அது கண்டிப்பாக அவங்களாலையும் கொடுக்க முடியாத ஒரு சூழலாக போய் மாட்டிக்குவாங்க. அது அவங்க பேரில் இருக்க தவறே கிடையாது. உங்களுடைய நேரம் நல்லா இல்லாத போது என்ன கேட்டிங்கன்னா தேவையில்லாமல் போய் ஒரு இடத்துல மாட்டுறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துலேருந்து கொடுக்க போகிறாரு. அது கடைசியில் என்ன ஆகிடும், நீங்கள் திருப்பி காசு கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க, உங்ககிட்ட சண்டை போட்டுருவாங்க. நான் தான் தருவேன்ல, ஏன் நீங்கள் என்னை போட்டு ரொம்ப தொல்லை பண்ணுறீங்க, என்கிட்ட கையில் காசு இல்லை, உங்ககிட்ட சொன்னேன் கரெக்டு தான், ஒரு மாதம் தரேன்னு சொன்னேன், 2 மாதம் தரேன்னு சொன்னேன், இப்போ என்னால் கொடுக்க முடியல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் எப்படியா கொடுத்துறேன். நீங்கள் ரொம்ப 2 வாட்டி 3 வாட்டி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைல நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க உங்களை புரிஞ்சிக்காம என்ன பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க. அதனால் என்ன ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் நிறைய இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குழந்தைகளால் சில சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்த 75 நாட்கள் குழந்தைங்க சார்ந்த விஷயங்கள், அவங்க ஸ்கூல்லேயே இருக்கட்டும் சரி, படிக்கிற இடத்துல இருக்கட்டும் சரி, அவங்க மூலயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவுகள், தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாமல் அவங்களுடைய என்ன உடல் நலத்துலையும் கவனமாக இருங்க. அவங்களுடைய செயல்களையும் நீங்கள் கொஞ்சம் கண்காணிச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கங்க. தெரியாமல் நீங்கள் பாட்டு அப்படியே இருந்தீங்க அப்படின்னா அவங்க மூலியமாக ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்களில், விருச்சக ராசி அன்பர்களுக்கு உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 6ஆம் இடத்துல ரோக ஸ்தானத்தில் இந்த guru பகவான் இருக்கும்போது தேவையில்லாத உடல்நிலை பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு மஞ்சக்காமாலை, ஒரு சுகர் ப்ராப்ளம், அதே மாதிரி இந்த லிவர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அது உங்கள் ஜாதகத்துலேயும் இருக்கும் பொழுது அது அந்த பிரச்சனையை இப்போ தான் அந்த வெளிக்காமிக்கும் அது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத சின்ன சின்ன ஒரு ஃபீவர் தானே, சின்ன சின்ன வயிறு வலி தானே அப்படின்னு நம்ம அசால்ட்டாக இருக்காதிங்க. டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அந்த சில கெட்ட நேரங்களை நம்ம கவனமாக இருக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. அதுக்காக தான் அந்த பதிவை பண்ணுறோம். என்ன சார் நீங்கள் இப்படி நோய் வரும்னு சொல்கிறீங்க, பயமுத்துற மாதிரி இருக்குது. பயமுத்துக்காக சொல்ல, உங்களை எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு பதிவு தான் இது. அதனால் ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனைலேருந்து வெளில வந்துடலாம். ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. எப்போவுமே வந்து என்னென்னா நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறதுக்கே ஒரு ஆள் வேணும். ரெண்டாவது, இப்போ இந்த மாதிரி காணொளி பார்க்குறதுக்கும் உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். அந்த வாய்ப்பு கிடைக்காதனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தெரியாமல் போய் மாட்டிக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக கவனமாக இருங்க. உங்கள் வீட்டில் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். உங்களால் ஒரு நல்ல விஷயங்கள் நடந்த மாதிரி இருக்கும். அதே போல் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு, விருச்சக ராசி அன்பர்கள் இந்த ஒரு 75 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் உங்களுக்கு சில சில தொந்தரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த guru அப்படின்னா உயர் அதிகாரிகள்னு சொல்லுவோம், உங்கள் மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள்னு சொல்லலாம். அவங்க ஒரு கௌரவமான பதவியில் இருப்பாங்க, ஒரு ஜென்ரல் மேனேஜர் அந்த மாதிரி ஒரு கௌரவமான பதவியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய நேரம். அவங்கக்கிட்ட நீங்கள் போய் ஏதாவது தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத சண்டைகள் போடுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உள்ள நேரம். அதனால் விருச்சக ராசி என்பவர்களுக்கு அடுத்த 75 நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழல் நிறைய இருக்குது. அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா வேறு எந்த பிரச்சனையும் வராது. உங்களுடைய எல்லா விஷயத்தையும் ஒரு 75 நாட்கள் அப்படியே தள்ளி போடுங்க. வேறு எதுவும் பண்ண வேண்டாம், வேறு எதுவுமே ஒன்றுமே யோசிக்காதீங்க.
அடுத்த ஒரு 75 நாள் தள்ளி போடுங்க, லைஃப் அப்படியே டோட்டலாக மாறிடும். அந்த டைமில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாலும் திசாபுத்தி தந்தாலும் நம்ம சொன்ன பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். குரு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தாலும் நம்ம சொன்ன பலன்கள் நடக்காது. அதுவும் ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அதே போல் சில பேருக்கு இந்த கேது திசை வரும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் கேது திசை நடந்துகிட்ருக்கோம். சில பேருக்கு சுக்கிர திசை நடந்துகிட்ருக்கோம். அந்த கேது சுக்கிரனுடைய பொசிஷனை நல்ல இடத்துல இல்லைனாலும் இந்த பாதிப்புகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும், தசாபுத்தி விவரம் டீட்டெயிலான வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டாக எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க, கண்டிப்பாக நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கு 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.